அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு செம்மண் பூமி. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடியிலேருந்து சரியா 50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், சாயல்குடியிலிருந்து 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், சூரங்குடியிலிருந்து 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் 800 அடி ரோடு முகப்புலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. தேக்கு, தென்னை, கொய்யா, மாமரம், நெல்லி, நிலக்கடலை போல் பயிர் பண்ணுறதுக்கோ இல்லைன்னா மீன் கம்பெனி, ஐஸ் பிளான்ட்டு, தொழிற்சாலைகள் அமைக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு இடமா வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 8 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள். நல்ல ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்றதான ஒரு பூமியாக வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்குற மாதிரி இருந்ததுன்னா நல்ல ஒரு ஆப்டான ஒரு இடம். மொத்தமாக 343 ஏக்கர் இருக்குது. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.